வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தீபம் நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய துளசி மாடம், அத்தியாயம் பதினேழு. கமலி தன் மனத்தின் உருக்கம் தெரியும் குரலில் வசந்தியிடம் சொன்னாள், உங்களுடைய பழைய கோவில்கள் கலை சுரங்கங்களாக இருக்கின்றன. ஆனால் உங்கள் நாட்டு மக்கள் இப்போது சினிமா தியேட்டர்கள் என்னும் புதிய கோவில்களின் வாசலில் போய் பயபக்தியோடு நிற்க ஆரம்பித்து விட்டார்கள். பக்தி இடம் மாறிவிட்டது. கோயில்களும் தெய்வங்களும் தியேட்டர்களில் சிகரெட் புகையின் நெடி குமட்டும் புதிய சூழலில் பிரதிஷ்டை செய்யப்படுகிறார்கள் இன்று. சரியாக சொல்கிறாய். இங்கே கோயிலில் இருப்பதை விட இதே நேரத்திற்கு ஓர் ஆற்றங்கரையில் இருக்கும் டூரிங் தியேட்டரில் உள்ள கூட்டம்தான் அதிகம் கமலி. மேக்ஸ் முல்லர் காலம் முதல் கிழக்கு நாடுகளின் கலாச்சாரத்தில் மேற்கே ஒரு மயக்கமும் பிரியமும் தோன்றிவிட்டது. Sacred books of the East என்ற வேதங்களையும் உபநிஷதங்களையும் மேக்ஸ் முல்லர் ஆக்ஸ்போர்டில் வால்யூம் வால்யூமாக மொழிபெயர்த்து அச்சிட ஆரம்பித்தது தொடங்கி மேற்கிலிருந்து கிழக்கே திரும்பி பார்த்தல் ஆரம்பமாகிவிட்டது. ஆனால் அதே சமயம் கிழக்கே இருந்து நீங்கள் உங்களுடையவற்றை மறந்து ஆச்சரியத்தோடு மேற்கே திரும்பி பார்க்கவும் மேற்கின் லௌகீக வாழ்வை வியக்கவும் விரும்பவும் ஆரம்பித்து விட்டீர்கள். உண்மைதான் கமலி. ஆனால் இன்றைய இந்தியா முன்னை விட இன்னும் லௌகீகமாகிவிட்டது. சுதந்திர இந்தியாவின் மிகப்பெரிய வறுமை கலாச்சார வறுமைதான். வெறும் வயிற்று பசியை விட கலாச்சார பசி மிகவும் பொல்லாதது. ஆமாம், கலாச்சார வறுமையும் ஆன்மீக வறுமையும் பயங்கரமானவை. ஒரு நாட்டை படுகுழியில் வீழ்த்தக்கூடியவை. இந்த உரையாடல் பூமிநாதபுரம் கோயிலிலிருந்து திரும்பும்போது அவர்களுக்குள்ளே நடந்தது. கமலி ஒரு முழுமையான இந்துவாக, இந்திய பெண்ணாக நடந்து கொள்வதில் காட்டும் தாகத்தையும் தவிப்பையும் ஒவ்வொரு கவன கணமும் ஒவ்வொரு கணமும் கூர்ந்து கவனித்தாள் வசந்தி. பிறவிலேயே இந்துக்களாக்கிய எங்களுக்கு இருப்பதை விட புதிதாக உங்கள் ஊரிலிருந்து வருகிற ஹரே கிருஷ்ணா இயக்கத்தினருக்கு அதிக இந்து மத பற்று இருப்பது ஆச்சரியமான விஷயம். சீர்திருத்தம், மறுமலர்ச்சி என்ற பெயரில் ஒரு புனிதமான பழைய கலாச்சாரத்தின் கங்கை பெருக்கில் இருந்து அவசர அவசரமாக கரையேறி களி சுளீரென்று வெயில் காய கரையேறி சுளீரென்று வெயிலில் காய விரும்புகிறீர்கள் நீங்கள். நாங்களோ ஆவலோடு ஓடி வந்த அந்த புனிதமான கங்கை பெருக்கில் நீராட காத்திருக்கிறோம். இந்துவாக பிறப்பவன் மட்டுமே முழு இந்துவாக இருப்பதில்லை. எவன் ஒருவன் முழு இந்துவாக கனிந்து வாழ்கிறானோ அவனே முழு இந்துவாக இருக்க முடியும். இந்து மதம் என்பது ஒரு மதம் மட்டுமில்லை, மிகவும் பண்பட்ட ஒரு வாழ்க்கை முறை.
கங்கையில் யார் தேடி போய் நீராடுகிறானோ அவனைத்தான் அது நனைக்க முடியும் கமலி. கங்கை என்பது உங்கள் தேசத்தின் வடக்கே ஓடும் ஒரு நதி மட்டுமில்லை, அது இந்தியா முழுவதும் பரவியுள்ள ஒரு பவித்திர தன்மையின் பொது பெயர் என்றே நான் நினைக்கிறேன். அது வியாபகமே உங்கள் நாட்டின் ஒரு கலாச்சார ஐக்கியமாக இருந்திருக்க வேண்டும். தேசத்தின் பல பகுதிகளில் முதலில் கங்கை நீரை கொண்டு ஊற்றித்தான் புதிய ஏரிகள் குளங்கள் வெட்டியதாக உங்கள் வரலாறே சொல்கிறது. இமயமலை முதல் கன்னியாகுமரி வரை எந்த இந்து இருந்தாலும் கடைசியாக ஒரு துளி கங்கை தண்ணீரை பருகிவிட்டு இறப்பது என்பது வேறு உங்களுடைய உங்களுடைய வழக்கமாகி இருக்கிறது. இதை செவி மடு இதை செவிப்படுத்ததும் இதை செவி மடுத்ததும் தனக்கு சொந்தமான ஒரு புனித வரலாற்றை அந்நியர் ஒருவர் உணர்ந்து சொல்ல கேட்கும் சிலிர்ப்பை வசந்தி அப்போது அடைந்தாள். அடுத்த வாரம் அவள் பம்பாய் போகிற வரை கமலியோடு இப்படி பல மாலை வேளைகளை செலவிட்டாள். மனமிட்டு அவளோடு உரையாடி மகிழ்ந்தாள். அவள் பம்பாய் போன இரண்டாம் வாரமோ மூன்றாம் வாரமோ எதிர்பாராத விதமாய் ஸ்ரீமடத்திலிருந்து அவசரமாக ஒரு தந்தி வந்து காமாட்சி அம்மாளுடன் சர்மா அங்கே புறப்பட்டு போயிருந்தார். அவர் திரும்ப ஒரு வாரத்திற்கு மேல் ஆகும் என்று தெரிந்தது. கமலியும் ரவியும் குமாரும் பார்வதியும் தான் சங்கரமங்கலத்தில் இருந்தார்கள். காமாட்சி அம்மாள் வீட்டு பொறுப்பை பார்வதியிடம் விட்டிருந்தாள். மடி குறைவாக சமையலறை சமையலறையை உபயோகப்படுத்தாமல் கூடத்து மேடையிலே எல்லாம் செய்து முடித்து கொள்ள வேண்டும் என்று பார்விடம் புறப்படுவதற்கு முன் கண்டிப்பாக சொல்லிவிட்டு போயிருந்தாள் காமாட்சி அம்மாள். சர்மாவும் காமாட்சி அம்மாளும் புறப்பட்டு போன மூன்றாம் நாளோ நான்காம் நாளோ யாரும் எதிர்பாராத அசம்பாவிதம் ஒன்று அந்த வீட்டில் நடந்து பொருள் சேதமும் மிகுந்த மன கஷ்டமும் உண்டாக்கியது. திட்டமிட்டு உண்டாக்கிய நஷ்டம்தான். யார் அதை செய்திருக்கலாம் என்பதும் கூட புரிந்தது. ஆனால் நேரடியாக அந்த ஆள் மட்டும் அகப்படவே இல்லை. வீட்டு பின்புறம் தோட்டத்திற்கும் மாட்டு தொழுவத்திற்கும் நடுவே ஒரு பெரிய வைக்கோற் படைப்பு இருந்தது. அதிகாலை மூன்று மணி சுமாருக்கு யாரோ அதற்கு நெருப்பு வைத்துவிட்டு ஓடியிருந்தார்கள். நெருப்பு பற்றும் போதும் யாரும் அதை பார்க்கவில்லை. எல்லோரும் நன்றாக அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த நேரம். பக்கத்து வீட்டு முத்து மீனாட்சி பாட்டி பாட்டி கொல்லை பக்கம் எழுந்திருந்து போனவள் தான் முதலில் தீ எரிவதை பார்த்துவிட்டு கூப்பாடு போட்டாள். பாட்டி பார்த்ததே சிறிது தாமதமாகத்தான். அதற்குள் காற்று வாக்கில் அது மாட்டுத் தொழுவத்திற்கும் பரவிவிட்டது. மாடியிலிருந்து ரவியும் கமலியும் கீழ் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பார்வதியும் குமாரும் எழுந்து போவதற்குள் அக்கம் பக்கத்தார் ஓடி வந்து கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைத்து தீயை அணைக்கத் தொடங்கியிருந்தார்கள். காற்று வேறு இருந்ததால் தீ சுலபத்தில் அணைவதாக இல்லை. மாட்டுத் தொழுவம் மேற்கூரை இடிந்து விழுந்து அப்படியே அமுக்கிவிட்டதன் காரணமாக கட்டாமல் விடப்பட்டிருந்த இரண்டொரு கன்றுக்குட்டிகளை தவிர மற்றவை உள்ளேயே தீயிலிருந்து வெளியேற முடியாமல் தீனமாக கதறிக்கொண்டிருந்தன. பெரிய வைக்கோட் படைப்பு பாகையினால் அனல் வீட்டு முற்றம் வரை தகித்தது. வீட்டு கொல்லைப்புற நிலைப்படிக்கும் முற்றத்துக்கும் நடுவிலிருந்து துளசி செடியின் ஒரு பகுதி வாடி கருகிவிட்டது. மாட்டு தொழுவம் மட்டும் அப்படியே அமுங்காமல் பக்கவாட்டில் சரிந்ததால் துளசி மாடத்தின் மேலேயே அது சாய்ந்திருக்கும். பத்து பன்னிரண்டு பேர் கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைக்கவும் வாளியில் வாங்கி எரியும் தீப்பிழம்புகளில் வாரி இறைக்கவுமாக இடைவிடாமல் ஓடியாடி முயன்றும் மேல் காற்றின் காரணமாக தீயும் முழு மூச்சுடன் மனிதர்களை எதிர்த்து போராடியது. மாட்டு கொட்ட தீயை அணைத்து எரிந்து கொண்டிருந்த போதே விழுந்துவிட்ட கனமான கூரையை அகற்றி மாடுகளை காப்பாற்றி விட வேண்டும் என்று ரவியும் அக்கம் பக்கத்தாரும் ஆனமட்டும் முயன்றார்கள். ஆனால் முடியவில்லை. இறுதியில் மாட்டு கொட்டத்தை தூக்கி நிறுத்தும் முயற்சி பயனளிக்காமல் வைக்கோற் படைப்பு தீயோ மாட்டுத் தொழு தீயோ அக்கம் பக்கத்து வீட்டுக்கு பரவி விடாமல் காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டார்கள். அடுத்தடுத்து எல்லா வீட்டு கொல்லைப்புறங்களிலும் வைக்கோற் படைப்புகளும் கூரை சார்பு இறக்கிய மாட்டு கொ மாட்டு கொட்டகைகளும் இருந்தன. பயத்துக்கு அதுதான் காரணம். அதிகாலை ஐந்து மணிக்கு அக்ரஹாரத்திலிருந்து போனவர்கள் யாரோ தகவல் சொல்லி இறைமுடிமணி பத்து பன்னிரண்டு ஆட்களுடன் ஓடி வந்தார். தீயை அணைக்கும் முயற்சியில் அவரும் அவரோடு வந்தவர்களும் சேர்ந்து கொண்டனர். பளபளவென்று விடுகிற நேரத்துக்கு தான் தீ கொஞ்சம் அடங்கி கட்டுப்பட்டது. தரையோடு ஒட்டியிருந்த கீழ்ப்பகுதியை தவிர வைக்கோட் படைப்பு பெரும்பகுதி எரிந்து சாம்பலாகிவிட்டது. காமாட்சி அம்மாள் கோ பூஜை செய்து வந்த பசுமாடு உள்பட மூன்று மாடுகள் தீயில் சிக்கி இறந்துவிட்டன. அதில் ஒன்று சினை மாடு. அப்பாவும் அம்மாவும் ஊரில் இல்லாத போது இப்படி நடந்து விட்டதில் ரவிக்கு வருத்தம் தான். ஆனால் இது தானாக நேர்ந்ததில்லை. திட்டமிடப்பட்டு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பதில் அவனுக்கு ஒரு சிறிதும் சந்தேகமே இல்லை. வந்திருந்தவர்களில் வேணுமாமா உள்பட அத்தனை பேரும் ஏதோ நம்ம போராத காலம், எந்த தெய்வத்துக்கு எது பொறுக்கலையோ என்றுதான் சொன்னார்கள். இறைமுடி மட்டும் இறைமுடி மட்டும் மனுஷன் கொழுப்படுத்து போய் செய்கிற கெடுதல்களுக்கு எங்கேயோ எதையோ உண்டாக்கி ஏன் செய்யாத குத்தத்தை இல்லாதது மேலே போடுறீங்க? திராணி இருந்தா தீ வச்சது யாருன்னு கண்டுபிடிங்க, இல்லாட்டி தலையிலே முட்டாக்கு போட்டு கிட்டு போங்க என்று கோபமாக சொல்லி கொண்டிருந்தார். ரவியும் இறைமுடிமணியும் சீமாவையர் மேல் சந்தேகப்பட்டார்கள். எல்லாரையும் போல் சீமாவையரும் நன்றாக விடிந்த பின் ரவியிடம் வந்து துக்கம் கேட்டுவிட்டு, என்ன தெய்வ குத்தமோ தெரியல, இல்லைன்னா பிராமணன் வீட்டிலே பசு மாடும் துளசி செடியும் தீ பிடிச்சி எரியுமோ என்று உருகி புலம்பினார். சீமாவையரின் இந்த வார்த்தைகளில் இருந்த குறும்பும் இந்த நிகழ்ச்சியை பற்றி இனிமேல் அவரும் அவருடைய கையாட்களும் எப்படி பிரச்சாரம் செய்வார்கள் என்பதும் சேர்ந்தே தெரிந்தன. ரவி அவரிடம் சரியாக முகம் கொடுத்து பேசவில்லை. அவராகவே வந்தார், பேசினார், போனார். தாம் வந்து கேட்கவில்லை என்று ஆகிவிடக்கூடாது என்பதற்காகவே வந்து தலையை காட்டிவிட்டு போன அலிபி மாதிரி இருந்தது அவரது வரவு. ரவி சந்தேகப்பட்டது போலதான் நடந்தது. அடுத்த இரண்டு மூன்று தினங்களில் மடத்து சொத்தை நாஸ்திகனுக்கு வாடகைக்கு விட்டார். வீட்டிலே ஆச்சார குறைவான மனுஷாலை சேர்த்துண்டார். தெய்வத்துக்கே பொறுக்கலை, தீ பிடிச்சது என்கிற பாணியில் சீமாவையர் அக்ரஹாரம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய தொடங்கியிருந்தார். சிலரிடம் அந்த பிரச்சாரம் நன்கு ஈடுபடவும் செய்தது. காமாட்சி அம்மாள் கிளம்பி போன பின் ஒரு நாள் கூட வீட்டு போகாமல் அதிகாலையில் நீராடி சிரமப்பட்டு பதினெட்டு முழ புடவையை மடிசார் வைத்து கட்டிக்கொண்டு கோ பூஜையும் துளசி பூஜையும் செய்து வந்த கமலி தீ பிடித்த தினத்தன்று பூஜை செய்வதற்கு பசு இல்லாமல் திக்பிரமை பிடித்தது போல இருந்தாள். நல்ல வேளையாக துளசி ஒரு பக்கம் பட்டு போயிருந்தாலும் மறுபகுதியிலும் அடிப்பக்கமும் தளிர்த்து விடும் என்பதற்கு அடையாளமான பசுமை இருந்தது. தீ பிடித்த தினத்தன்றும் அவள் துளசி பூஜையை நிறுத்தவே இல்லை. இந்த அசம்பாவிதம் நடந்த இரண்டு நாட்களில் சர்மாவும் காமாட்சி அம்மாளும் ஊர் திரும்பியிருந்தனர். இது தெரிந்ததும் சர்மா ஓரிரு கணங்கள் ஒன்றும் பேசாமல் இருந்தார். அப்புறம் அப்புறம் அப்படி ஒன்று நடந்ததை மறந்தது போல் சகஜமாக இருக்க தொடங்கிவிட்டார் அவர். அப்பாவின் இந்த இயல்பை ரவி ஒரு பழைய இதிகாச நிகழ்ச்சியோடு ஒப்பிட்டு நினைத்தான். ஒரு சமயம் ராஜரிஷி நக ஜனகரும் அவரை ஒத்த பெரிய அறிஞர்கள் சிலரும் மிதிலை நகருக்கு வெளியே ஓர் அழகான அமைதியான தனிமான சோலை சூழிருக்கையில் அமர்ந்து வேதாந்த தத்துவ விசாரணையில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களுக்கு இவ்வுலக நினைவே இல்லை. ஈடு இணையற்ற அறிவு திளைப்பு. அப்போது யாரோ ஒரு ஆள் பரபரப்பாக ஓடி வந்து மிதிலை நகரம் தீப்பற்றி எரிகிறது என்று ஜனகரிடம் கூறினானாம். அறிவுமயமான உரையாடலில் திளைத்திருந்த ஜனகர் சிறிதும் பரபரப்படையாமல் பதறாமல், எரிந்தால் இழக்கும்படியான மீட்க முடியாத எந்த உயர்ந்த பொருளையும் நான் மிதிலையில் விட்டுவிட்டு வரவில்லையே என்று பதில் பதிலிறுத்தாராம். மிதிலை எரிந்திட வேத பொருளை விட வேத பொருளை வினவும் ஜனகன் மதி என்று மகாகவி பாரதியார் இந்த எல்லையற்ற அறிவு திளைப்பின் உச்ச நிலையை விவரித்து வியந்திருக்கிறார். ராஜ பதவியில் ஜனகருக்கு இருந்த பற்றற்ற நிலையையும் அதே சமயம் ஞானத்தில் அவருக்கு இருந்த அளவற்ற ஈடுபாட்டையும் இந்த நிகழ்ச்சியால் தெரிந்து கொள்ள முடிந்தது. வீட்டில் வைக்கோற் படைப்பு எரிந்து ஏற்பட்ட இழப்புகளை கேட்டபோது அப்பா ஜனகர் மாதிரி இருந்ததை கண்டான் ரவி.